தனித்துவமான அழகெல்லாம் பொருந்த பெற்றவனாக நல்லூரிலே இருக்கிறான்.
நாகம், அதாவது தங்க நாகப்பாம்பு அங்கே முருகப்பெருமான்.
அந்த அழகு பெருமானாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தங்க ரிஷபத்திலே எழுந்தருளுகிறார். குழந்தை பேற்றை கொடுக்கக்கூடிய விதமாக.
அனைவருக்குமே வணக்கம். நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தில் நிற்கிறோம். இன்றைய நாளில் நான்காவது நாள், கந்த சஷ்டியினுடைய நான்காவது நாள். முதல் 3 நாட்களுடைய காணொலியும் பதிவு செய்திருக்கு. இன்றைய நாள் நான்காம் நாள் மாலை பொழுது நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தில் இடம்பெறக்கூடிய அந்த காட்சியில வந்து நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைய நாளில் முருகப்பெருமான் தங்க பாம்பு குடைபிடிக்க, 7 தலைகளை கொண்டிருக்கக்கூடிய தங்க நாக பாம்பு குடைபிடிக்க வெளியாலே வரப்போகிறார். அதே சமயம் அவருடைய அங்கே அலங்காரங்களிலே பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இன்றைய நாளில் கராம்பு மாலைகள் எல்லாமே அணிந்து, அதே சமயம் திருவாசியை சுற்றியதாக முந்திரிய பழங்கள் கொண்டதாக ஒரு அலங்காரத்தை கொண்டதாக மிகச்சிறப்பாக இன்றைய நாளில் வெளியாலே வர இருக்கிறார். தொடர்ச்சியாக அடியவர்கள் இங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்க, இன்றைய நாளில் சனிக்கிழமை நிறைந்த அடியர்களை நாங்கள் இன்றைய நாளில் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாளைய நாளையும் ஞாயிற்றுக்கிழமை நிறைந்தவர்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக ஆலயத்தின் உள்ளே தற்பொழுது வசந்த மண்டப பூஜைகள் எல்லாம் நிறைவு செய்து சுவாமி ஆலயத்தினுடைய உள்வீதி பகுதியை வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி நாங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே உள்ளுக்கு அது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. வெளியாலே அழகிய முருகப்பெருமானுடைய அந்த கம்பீரமான கோபுரம், முருகப்பெருமானுடைய அழகிய கோபுர வாயில் பகுதி. அப்படியாக சுவாமி அங்கே உள்வீதி வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியில பார்க்குறீங்க. நடராஜ பெருமானுக்கு முன்னாலே தானே சிவமாக அங்கே ரிஷபத்தின் மேலே எழுந்தருள் வரக்கூடிய நல்லூர் முத்துக்குமார் பெருமானுடைய அந்த அற்புதமான அந்த காட்சியை நீங்கள் பார்க்க முடியும். இன்றைய நாளிலே கருத்த வர்ணங்களுடன் கூடியதான ஒரு அலங்காரம், கருப்பு நிறங்களுடான அலங்காரத்திலே முருகப்பெருமான் வந்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலே முத்துக்குமார சுவாமியார் முத்தங்கி அணிந்து வலம் வந்திருந்த அழகிய காட்சியிலே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படியாக இங்கே ஆலயத்தினுடைய உட்பகுதியில் தற்பொழுது சுவாமி வலம் வந்து இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நீங்க பார்க்குறீங்க. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு விரதமாக பக்தி பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடியதான் இந்த கந்த சஷ்டி விரதம். நான்காம் நாளிலே சுவாமி உள்வீதி வலம் வந்து யாகசாலை தரிசனத்துக்காக அங்கே யாகத்திலே பூஜைகளுக்காக செல்லக்கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. வெளிப்பகுதியிலே நிறைந்த அடியவர்கள் இங்கே நிற்கக்கூடிய அந்த காட்சி, உள்ளுக்கு இருக்கக்கூடிய அடியவர்கள் எல்லாம் வெளியாலே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சுவாமி வந்து வெளிவீதி வலம் வருவார். வெளிவீதி வலம் வரும் பொழுது இன்றைய நாளுடைய சுவாமியினுடைய அந்த அழகு தரிசனத்தை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
கம்பீரமாக அங்கே தங்க ரிஷபத்தின் மேலே ஏறி தங்க நாகப்பாம்பு குடைபிடிக்க, குறிப்பாக 7 தலைகளை கொண்ட நாகமாக இருக்கின்ற அந்த நாகம், அந்த நாகப்பாம்பு குடைபிடிக்க அங்கே தங்க ஆபரணங்கள் எல்லாமே அணிந்து முத்துக்குமார சுவாமியார் நல்லூர் அலங்காரா நல்லூரா அலங்கார கந்தன் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. மினு மினு என மினுக்கங்களோட அங்கே நீங்கள் பார்க்கலாம். தங்க நகைகள் ஜொலிக்கக்கூடிய அந்த ரிஷபம் கூட முழுமையாக தங்கத்திலே செய்யப்பட்டிருக்கக்கூடியது. அங்கே அந்த ரிஷபத்தினுடைய அந்த ஜொலிப்பு, அங்கே தீபாராதனை காட்டக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. சுவாமியார் வெளி வீதிக்கு வந்து விட்டார். நான் சொன்னது போலே அங்கே கருப்பு நிறங்களும் கூடிய அந்த அலங்காரம், அதே சமயம் அங்கே திருவாசியினுடைய பிற்பகுதியில் நீங்கள் பார்க்கலாம் பழங்களான ஒரு அலங்காரம், அதே சமயம் அங்கே ஏழுதலை நாகம் குடைபிடிக்க, தங்க நாகம் குடைபிடிக்க, தங்க நகைகள் அணிந்து ருத்ராட்சம் அணிந்து, அதே சமயம் கராம்பு மாலை எல்லாமே அணிந்து அலங்காரன் அந்த இடத்திலே வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி நாளாம் நாள் மாலை பொழுது இனிமையான ஒரு பொழுதுல சுவாமி வலம் வந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியில தான் நீங்கள் பார்க்குறீங்க. அங்கால போயேனா வழமையாகவே இந்த கந்த சஷ்டி நாட்களில் முருகப்பெருமானுடைய சிறப்புகள் அல்லது கந்த சஷ்டியினுடைய சிறப்புகளை கூறுவது வழமை. எங்களுடைய மயூரகிரி குருக்கள் அவர்கள் அது சம்பந்தமாக தினமும் ஒரு ஒரு விஷயங்களை வந்து எங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கார். அப்படியாக இன்றைய நாளில் அவர் தரக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கும் என்பது தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
அன்பிற்குரியவர்களுக்கு இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லூர் ஸ்தலத்திலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். நல்லூரானே அழகன், அழகே முருகனாக இருக்கிறான். அந்த அழகு எப்படியெல்லாம் அழகு என்று சொன்னால் அதற்கு பெரியவர்கள் மிகச் சிறப்பாக காட்டுவார்கள். நாங்கள் மிக கோபமாக இருக்கிறோம். அப்போது ஒரு சிறு குழந்தை வருகிறது, ஏதோ ஒரு சேட்டை பண்ண கூப்பிடு வருகிறது, அல்லது ஏதோ ஒன்றை சொல்ல வருகிறது. நாங்கள் என்ன சொல்கிறோம்? டேய் இப்ப சத்தம் போடாத, இப்ப குழப்படி பண்ணாத, அப்பாவே மிக கோபமா இருக்கிறேன் என்று கடிந்து கொள்கிறோம்.
நாங்கள் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறோம். அப்போது அதே குழந்தை சிறு சேட்டை பண்ணுகிறது, ஏதோ ஒன்றை செய்கிறது எங்களுக்கு. நாங்கள் என்ன சொல்கிறோம்? இப்போ அப்பா சந்தோஷமா இருக்கிறேன், இப்போ அப்பாவை குழப்பிடாத என்று சொல்கிறோம். அப்போ நாங்கள் கோவப்படுகிற போது வேறு விதமாகவும், சந்தோஷமாக இருக்கிற போது வேறு விதமாகவும் எங்களை காண்பிக்கிறோம். ஆனால் முருகனுக்கு இருக்கக்கூடிய அழகு என்பது என்ன என்றால், அவன் சூரபத்மாவை அழிக்கிறான், அசுரர்களை எல்லாம் சம்ஹாரம் பண்ணுகிறான். என்றாலும் அப்போதே ஒரு கண்ணாலே அழிக்கக்கூடிய பெருமான் இன்னொரு கண்ணாலே தேவர்களை கடாட்சிக்கிறான், அன்பர்களை காத்தருளுகிறான். இந்திரனை பார்த்து அஞ்சேல் என்று அபயகஸ்தத்தை காட்டுகிறான். இப்படி அவன் சம்ஹாரத்தையும் அனுகிரகத்தையும் ஒரே சமகாலத்தில் செய்யக்கூடியவன் என்பது அவனுடைய பேரழகு. அந்த அழகெல்லாம் பொருந்த பெற்றவனாக முருகன் இருப்பதாலே தான் அவனை அழகன் என்று கொண்டாடுகிறோம். அவனை அழகு என்றாலே முருகு, முருகு என்றாலே அழகு என்று நாங்கள் அவனை அழகனாக கொண்டாடுகிறோம். அந்த அழகு பெருமானாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தன்னுடைய தனித்துவமான அழகெல்லாம் பொருந்த பெற்றவனாக நல்லூரிலே இருக்கிறான். அதனாலே தான் அவனை அலங்காரா நல்லூரா என்ற கோஷத்திலே அவன் அலங்காரனாக அழகனாக அவன் இருக்கிறான். நாங்கள் அலங்கரித்துக் கொண்டால் எங்களுடைய அலங்காரம் ஒருவருக்கு பிடிக்கும், இன்னொருவருக்கு பிடிக்காமற் போகும். ஆனாலும் எல்லோருக்கும் பிடிக்கக்கூடிய அலங்காரமாக இருப்பது கந்தப்பெருமானுடைய அலங்காரம். அந்த அலங்காரமூர்த்தி இன்றைக்கு தங்க ரிஷபத்திலே எழுந்தருளுகிறார். அவனே சொர்ணமயமான ஆபரணங்களை எல்லாம் சாத்திக்கொண்டு அலங்காரங்களை எல்லாம் செய்து கொண்டு தங்கத்திலே எழுந்தருளுகிற தங்க ரிஷபத்திலே எழுந்தருளக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். வெள் ரிஷபம் என்பது சிவபெருமானுடைய வாகனம். ஆனால் பெருமானே சிவமாக திகழ்வதாலே, முருகனே சிவமாக இருப்பதாலே அந்த அழகு பொருள் சிவ வடிவமாக இன்றைக்கு நல்லூரிலே காட்சி தரக்கூடிய சிறப்பை பார்க்கிறோம். கந்த புராணம் கந்த சஷ்டியை ஒரு விதமாக சொல்லுகிறது என்று சொன்னால், மற்ற புராணங்கள்ல வேறு விதமான கருத்துக்களும் இருக்கிறது. இந்த முருகப்பெருமான் திருவவதாரம் பண்ண வேண்டும் என்கிறதற்காக 6 திருநாட்களும் 6 நாட்கள், இந்த 6 நாட்களும் தேவர்களும் முனிவர்களும் கும்பம் வைத்து பெருமானை நோக்கி பிரார்த்தித்தார்களாம். எங்களுடைய தோஷங்கள் அகல வேண்டும், எங்களுடைய துயரங்கள் அகல வேண்டும், சூரனால் எங்களுக்கு ஏற்படக்கூடிய இடர்கள் அகல வேண்டும் என்று சொல்லி 6 நாட்கள் விரதம் அனுஷ்டித்ததன் பலனாகத்தான் முருகப்பெருமான் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து தோன்றினார் என்று ஒரு புராணம் சொல்லுகிறது. அப்படி கந்த சஷ்டிக்கு என்று கந்தன் அவதாரம் பண்ணுவதற்கே இந்த விரதம் தான் காரணமாக இருந்தது என்று கூட ஒரு புராணம் சொல்லுகிறது. அப்படி மகோன்னதமான இந்த விரதம், இந்த விரதத்தினுடைய பலன்களில பலவிதமான பலன்கள் சொன்னாலும் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்று ஒரு முக்கியமான பழமொழி இருக்கிறது. கந்த சஷ்டி விரதம் சந்தானத்துக்குரிய விரதமாக, குழந்தை பேற்றை கொடுக்கக்கூடிய விரதமாக இந்த விரதத்தை காட்டுகிறார்கள். ஏனென்றால் இது பெருமானே குழந்தை வடிவமாக இருக்கக்கூடிய அந்த நல்லூர் பெருமானுடைய கிருபையானது, நல்லூர் பெருமானுடைய கருணையானது எங்கள் எல்லோரோடும் இருந்து எங்களை வாழ்விக்கட்டும் என்று பிரார்த்திக்கிறோம்.
அப்படியாக மயூரகிரி குருக்கள் அவர்களுடைய இன்றைய நாளுக்குரிய இந்த முருகப்பெருமான் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து கேட்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து சுவாமியினுடைய வலம் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அங்கே நாதஸ்வர இசையிலே அருமையான ஒரு பாடல் வாசிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது. நிறைந்த அடியவர்கள் சூழ்ந்து வர இன்றைய நாலாம் நாள் மாலை பொழுதிலே சனிக்கிழமையிலே முருகப்பெருமானுடைய இந்த வலம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைந்த அடியவர்கள் முருகன் ஆலயங்கள் முழுவதுமே சன்னதி உட்பட ஈழத்திலே இருக்கக்கூடிய அனைத்து முருகன் ஆலயங்களிலையும் இந்த கந்த சஷ்டிகள் வந்து சிறப்பாக அனுஷ்டிக்கப்படும். அதுவும் சிறப்பாக நாங்கள் செல்வச்சன்னதி ஆலயத்திலே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கேயே தங்கி இருந்து நிறைந்த அடியவர்கள் வந்து தங்களுடைய விரதங்களை வந்து பூர்த்தி செய்து கொள்வார்கள். சூரன் போர் முடித்ததன் பின்னர் தான் வீட்டே செல்வார்கள். அப்படியாக பல்வேறு ஆலயங்களில் வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லூர்கந்த சுவாமி ஆலயத்தில் கூட மாலை வேளையிலே சுவாமி வலம் வருதல் என்பது ஒரு தனிச்சிறப்பாக இருக்கும். அதுவும் உற்சவ காலங்களில் வருடாந்த மகோற்சவங்களில் எவ்வாறு சுவாமி அலங்கரிக்கப்பட்டு வலம் வருவாரோ அதே போலவே அதே சிறப்போடு சுவாமி வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகள் ஒரு தனிச்சிறப்பாக இருக்கும். நல்லூர்கந்த சுவாமி ஆலயத்தை பொறுத்தவரையிலே தினம் தினம் ஒவ்வொரு அலங்காரம் என மெய்சிலிர்க்க வைக்கக்கூடிய பக்தர்களை வந்து தானாகவே உருகி வணங்கி வழிபடக்கூடிய அளவிற்கு முருகப்பெருமானுடைய அந்த அழகும் அவருடைய அந்த கருணையும் அருளும் வந்து இங்கே பார்க்கக்கூடியமாக இருக்கும். நீங்களும் எல்லாருமே நேராகவே பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு காட்சிகளும் அதே சமயம் பக்தி பூர்வமாக இடம்பெறக்கூடிய நிகழ்வுகளும் வந்து இங்கே கந்த சஷ்டி நாட்களில் வந்து நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தில் வந்து இடம்பெறும். அப்படியாக சுவாமி வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து முருகப்பெருமான் நல்லூர் முத்துக்குமார சுவாமியார் மீண்டும் அழகாக அங்கே உள்ளே செல்லக்கூடிய காட்சி. நான்காம் நாளுக்குரிய இந்த காட்சிகள் எல்லாமே பார்த்திருப்பீங்கள். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை கீழே தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.